சின்ன Salem doctor Sudha Kannan Astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். rahuketu peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். thulam ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது. thulam ராசி நேயர்களுக்கு வந்து எல்லா விதத்துலேயும் ஒரு சில நன்மைகளே கொடுக்கக்கூடிய வாய்ப்பே நிறையா இருக்குது. எப்படின்னா, குருவோட பார்வை அவங்களுடைய ராசியில் இருக்காங்க. அவங்களுடைய அஞ்சாவது ஸ்தானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா புத்திரபாகியம் தாமதமானவர்களுக்கு நல்ல புத்திரபாகிய அமைப்பு கிடைக்கிறதுக்கான சூழல். புத்திரபாகியத்துக்கு தேவைப்படக்கூடிய மருத்துவ உதவிகள், அதாவது மருத்துவம் ச சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தால் தான் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கவங்களுக்கும் இந்த வருஷம் வந்து குழந்தை அமைப்பு நல்லாயிருக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உடம்பு தொந்தரவு மட்டும் பிரச்சனை கொடுக்கும். அதனால் குழந்தைகளோட ஆரோக்கியத்தை கவனமாக பாருங்கள். படிப்பு விஷயம், வெளிநாட்டு விஷயம், மருத்துவ படிப்பு, வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு வேலை, இந்த மாதிரியான விஷயங்கள் குழந்தைகளுக்கு நல்லாயிருக்கும். வாக்குவாதம், வம்பு வழக்கு பெரியவங்க கிட்ட வச்சுக்க கூடாது. துணைக்கிட்ட ஆதரவாக இருங்க. பெரியவங்களோட ஆரோக்கியத்தை கவனமாக பாருங்கள். அது தாத்தா பாட்டி, தாய் தந்தையர் யாராக இருந்தாலும் சரி, மாமனார் மாமியார் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய ராசிவே குரு பார்க்குறாரு. உங்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டக்கு டக்குன்னு அது சீக்கிரமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு வரும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை வந்து சனி பார்க்குறாரு. தூக்கமின்மை அமைப்பு அப்படின்றது கொஞ்சம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கரெக்டான டைமிங்கில் உணவு எடுத்துக்கிறது, கரெக்டான டைமிங்கில் ரெஸ்ட் எடுக்கிறதும் தூங்குறதும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி ஆக்டிவாக இருந்தால் தான் மற்ற விஷயங்களை நீங்கள் வந்து பண்ண முடியும். தொழில் விஷயம் நீங்கள் நினைச்ச மாதிரியான அமைப்புக்கு தொழில் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், அதில் முன்னேற்றமான வாய்ப்பும், அதில் நல்ல வருமானம் வரக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கொடுத்து, குழந்தைகளோட வளர்ச்சிகளில் நல்ல முன்னேற்றம் கொடுத்து, மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்லையும் முன்னேற்றத்தை கொடுத்து நல்ல விஷயமாகவே கொண்டு போகிறாங்க. அதை பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.